SATHYAMITHRAN மாவட்ட செய்திகள் வாசிப்பது மரியம் எஸ்.சி. புனித வெள்ளியை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயங்களில் இன்று நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனை மற்றும் சிலுவைப்பாதை நிகழ்ச்சியில் பல்லாயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். கிறிஸ்தவர்களின் தவக்காலம் சாம்பல் புதன் அன்று தொடங்கியதை தொடர்ந்து கிறிஸ்தவர்களின் புனித வாரம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை குருத்தோலை ஞாயிற்றுடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து புனித வெள்ளி இன்று கடைபிடிக்கப்படுகின்றது. தங்கள் பாவங்களை நீக்குவதற்காக இயேசு கிறிஸ்து தன்னை சிலுவையில் அறைந்து கொண்டு உயிர் நீத்ததாக கிறிஸ்தவர்கள் கருதுகிறார்கள். இயேசு உயிர் நீத்ததாக கூறப்படும் இந்த வெள்ளி புனித வெள்ளியாக அனுசரிக்கப்படுகிறது. தாங்கள் செய்த பாவங்களுக்காக சிலுவையை சுமந்த இயேசுப்பட்ட பாடுகளை காண சகிக்க முடியாததால் இனி பாவங்களே செய்ய போவதில்லை என இந்த புனித வெள்ளியில் உறுதியேற்றுக் கொள்வதாகவும் இந்த புனித வெள்ளி அனுசரிக்கப்படுகின்றது. இதையொட்டி புதுச்சேரியில் உள்ள அனைத்து தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனைகள் மற்றும் திருப்பலிகள் நடைபெற்றது. புதுச்சேரி தூய ஜென்மராக்கினி அன்னை பேராலயத்தில் புதுச்சேரி கடலூர் மறைமாவட்ட பேராயர் பிரான்சிஸ் காலிஸ் தலைமையில் இயேசு பிரானின் மரணத்தை நினைவுபடுத்தும் சிலுவை பாதை நிகழ்ச்சி மற்றும் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தூய ஜென்மராக்கினி அன்னை ஆலயத்திலிருந்து தொடங்கிய சிலுவை பாதை பேரணியில் பேராயர் சிலுவையை சுமந்து முன்னே செல்ல பல்லாயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பின்தொடர்ந்து சென்றனர். சிலுவை பாதை பேரணி முக்கிய வீதிகளின் வழியாக சென்று இறுதியில் ஆலயத்தில் நிறைவு பெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு இயேசு பிரான் புகழ் பாடலை பாடியபடி ஊர்வலமாக சென்றனர். இதேபோல் புதுச்சேரியில் உள்ள தூய இருதய ஆண்டவர் பசிலிக்கா பேராலயம், வில்லியனூர் மாதா கோவில் உள்ளிட்ட பல்வேறு பேராலயங்களில் சிலுவை பாதை நிகழ்ச்சி நடைபெற்றது. தஞ்சை மாவட்டம் பேராவூரணி வட்டம் சித்தாத்திக்காடு கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாவிக்கும் அருள்மிகு ஸ்ரீவினை தீர்க்கும் வெற்றி விநாயகர் ஆலய மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கோமாதா பூஜையுடன் இரண்டாம் கால யாக பூஜையும் இரண்டாம் கால தீபாராதனையும் நடைபெற்றது. மேலும் யாத்ராதானம், கடம் புறப்பாடு, விமான கும்பாபிஷேகம், மூலவர் கும்பாபிஷேகம், வேம்பு அரசனுக்கு திருக்கல்யாணம் ஆகியவை சிறப்பாக நடைபெற்றது. பேராவூரணி பி. கஜேந்திரன் ஐயர் சிறப்பு சாதகம், சிவஸ்ரீ மணிகண்டன் சிவாச்சாரியர் ஆகியோர் செய்தனர். கும்பாபிஷேகத்தை மு. தங்கவேலனார் நேர்முக வர்ணனை செய்தார். கும்பாபிஷேகத்தில் MLA N. Ashokkumar, திமுக ஒன்றிய செயலாளர்கள் க. அன்பழகன், இளங்கோ, பொதுக்குழு உறுப்பினர் ஆ. அப்துல் மஜீத், பைங்கால் தொழிலதிபர் KKT Subramanian, AIADMK மாவட்ட செயலாளர் SV. Sekar, AIADMK Thanjai தெற்கு மாவட்ட அவைத்தலைவர் SV. Thirugnana Sambandam, Peravurani AIADMK ஒன்றிய செயலாளர் கோவி இளங்கோ, பேராவூரணி ஒன்றிய பெருந்தலைவர் சசிகலா ரவிசங்கர், அதிமுக நகர செயலாளர் MS Neelakandan, நகர வர்த்தக சங்க தலைவர் RP Rajendran, மக்கள் சட்ட உரிமைகள் கழக ஒன்றிய அமைப்பாளர் எஸ். கருப்பையன் உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள், சித்தாத்திக்காடு கிராம மக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக கமிட்டி தலைவர் வ. நீலகண்டன், செயலாளர் கே. குமரேசன், பொருளாளர் SP Shankar, SS Neelakandan மற்றும் நிர்வாக கமிட்டியினர் சித்தாத்திக்காடு கிராமத்தினர் செய்திருந்தனர். மதியம் அனைவருக்கும் மறுசுவை அன்னதானம் 5000 பேருக்கு வழங்கப்பட்டது. இரவு டிவி புகழ் பட்டிமன்ற நடுவர் கோவி தாமரை செல்வன் நடுவராக பணியாற்றிய மகிழ்ச்சியும் மனநிறைவும் தருவது அந்த காலமா இந்த காலம் பாட்டு பட்டிமன்றம் நடைபெற்றது. SATHYAMITHRAN செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன். தஞ்சை மாநகராட்சி சார்பில் 100% வாக்குப்பதிவு அவசியம் குறித்த பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோல போட்டி நடைபெற்றது. மேலராஜவீதி தேரடியிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிற்கு பெண்கள் வாக்குப்பதிவு குறித்து விதவிதமான வடிவங்களில் வண்ண கோலமிட்டனர். நாடாளுமன்றம் தோற்றத்தில் விரல் நுனியில் நீல நிறமாய் இருப்பது போன்று கோலமிட்டு விரல் நுனியில் சிறுபுள்ளி அதுவே நாட்டின் விடிவெள்ளி, வாக்குரிமை நமது கடமை என்கின்ற வாசகங்கள் ஒவ்வொரு கோலத்தின் கீழ் எழுதப்பட்டிருந்தது. இக்கோலத்தினை கோட்டாட்சியர் இலக்கியா, ஆணையர் மகேஸ்வரி, வட்டாட்சியர் அருள்ராஜ் உள்ளிட்டோர் பார்வையிட்டனர். இப்போட்டியில் மாநகராட்சி அலுவலகத்தில் பணியாற்றும் பெண்கள், சுய உதவிக்குழு பெண்கள், ஆரம்ப சுகாதார நிலைய செவிலியர்கள் கலந்து கொண்டனர். மொழிப்போர் தியாகி பட்டுக்கோட்டை அழகிரிசாமியின் 75வது நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்பட்டது. மொழி இனத்திற்காக போராடி உயிர்நீத்த அழகிரிசாமியின் நினைவு மணிமண்டபம் பட்டுக்கோட்டையில் தஞ்சை சாலையில் தமிழக அரசு சார்பில் கட்டப்பட்டுள்ளது. அழகிரிசாமியின் 75வது நினைவு நாளை முன்னிட்டு தமிழக அரசு சார்பில் பட்டுக்கோட்டை வருவாய் கோட்டாட்சியர் ஜெயஸ்ரீ கலந்து கொண்டு அழகிரிசாமியின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் தாசில்தார், நகராட்சி ஆணையர், மக்கள் தொடர்பு அலுவலர், அழகிரிசாமி குடும்பத்தினர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் போலீஸ் துணை ராணுவத்தினர் கொடி அணிவகுப்பு ஊர்வலம் திருத்துறைப்பூண்டி DSP Somasundaram தலைமையில் நடைபெற்றது. நாடாளுமன்ற தேர்தல் நடைமுறைகள் வேகமாக நடைபெற்று வருகிறது. இதில் பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிக்கவும் பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமாகவும் போலீசார், மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் பல்வேறு இடங்களில் கொடி அணிவகுப்பு நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக நாகப்பட்டினம் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட திருத்துறைப்பூண்டியில் பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிக்கவும் அவர்களது பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமாகவும் போலீசார், மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் இணைந்து கொடி அணிவகுப்பு ஊர்வலம் நடத்தினர். நூற்றுக்கணக்கான போலீசார் மற்றும் துணை ராணுவத்தினர் துப்பாக்கிகளுடன் இதில் பங்கேற்றனர். புதிய பேருந்து நிலையத்தில் துவங்கிய கொடி அணிவகுப்பு பேரணி பழைய பேருந்து நிலையம், அண்ணா சிலை, காசுக்கடை தெரு, வேதை ரோடு வழியாக Muthupettai road board high school அருகில் முடிவடைந்தது. இதில் திருத்துறைப்பூண்டி ஆய்வாளர் மாரிமுத்து, கோட்டூர் ஆய்வாளர் சிவகுமார், போக்குவரத்து ஆய்வாளர் ஸ்ரீதர், அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் சிந்து நதி, உதவி ஆய்வாளர் முத்துக்குமார் உள்ளிட்ட காவலர்கள் கலந்து கொண்டனர்.
திருச்சி மாவட்டம் கவுண்டோன்மெண்ட் அருகில் அமைந்துள்ள சர்பதிவாளர் அலுவலகத்தில் சரிவர கழிவறைகள் இல்லை. அங்கு வருவோர்களுக்கு அமர சரியான நாற்காலிகள் இல்லை. நம் அரசாங்கம் பத்திரப்பதிவு பணத்தை அதிகப்படுத்தியது, வரியை அதிகப்படுத்துகிறது. இது நம் மக்களின் பணம். ஆனால் நமக்கு அதில் எந்தவிதமான வசதியும் இல்லை. இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு தமிழக அரசுக்கு சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் கோரிக்கையை முன்வைக்கின்றனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக செய்தியாளர் ஜே அரவிந்த். கோவை நாடாளுமன்ற வேட்பாளர் ராமச்சந்திரன் அவர்களின் அறிமுக மற்றும் செயல் வீரர்கள் கூட்டம் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தொகுதிக்குட்பட்ட 63 வேலம்பாளையத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் முன்னாள் அமைச்சரும் திருப்பூர் புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளருமான உடுமலை ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்புரையாற்ற முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி கொறடாவும் கோவை மண்டல பொறுப்பாளருமான SP Velumani முன்னிலை வகித்தார். முன்னாள் அமைச்சரும் பல்லடம் சட்டமன்ற உறுப்பினருமான MSM Anandan, முன்னாள் அமைச்சர் வேலுசாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கரைப்புதூர் நடராஜன், பரமசிவம் உட்பட அதிமுக, திமுக, SDPI, Puratchi Bharatham, பாஜமுக, புதிய தமிழகம் நிர்வாகிகள் பலர் இதில் பங்கேற்றனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ். ஈரோடு மாவட்டத்தின் கடைக்கோடியில் கர்நாடக மாநில எல்லையில் அமைந்துள்ள மலை கிராமம் தாளவாடி. இங்கு பிரசித்தி பெற்ற மாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலின் குண்டம் திருவிழா ஆண்டுதோறும் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டுக்கான திருவிழா கடந்த 26ஆம் தேதி தொடங்கியது. நேற்று முன்தினம் காலை முதல் மாலை வரை சிறப்பு பூஜைகள் நடந்தன. மாலை 6 மணிக்கு மாரியம்மனுக்கு மலர் மற்றும் ஆபரணங்கள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. இதையொட்டி கும்படாபுரத்தில் இருந்து மாரியம்மன் கோவிலுக்கு அழைத்து வரப்பட்டார். பின்னர் தாளவாடி மாரியம்மன், கும்படாபுரம் மாரியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். தொடர்ந்து இரவு 9 மணிக்கு அம்மன் வீதி உலா தொடங்கியது. அப்போது அம்மனின் உற்சவ சிலைகள் அலங்கரிக்கப்பட்டு வாகனத்தில் வைக்கப்பட்டது. இதையடுத்து தாளவாடியில் உள்ள அனைத்து வீதிகளிலும் அம்மன் வீதி உலா நடந்தது. முன்னதாக நேற்று முன்தினம் இரவு கோவிலின் முன்பு குண்டம் பற்ற வைக்கப்பட்டது. இதற்காக குண்டத்தில் போடப்பட்ட எரிகரும்பு முழுமையாக எரிந்து 30 அடி நீளத்தில் 4 அடி உயரத்தில் குண்டம் தயார் செய்யப்பட்டது. பின்னர் அதிகாலை 5 மணிக்கு கோவிலில் இருந்து மேளதாளங்கள் முழங்க உற்சவர் சிலைகள் தாளவாடியில் உள்ள ஆற்றுக்கு புறப்பட்டது. அப்போது கோவிலின் தலைமை பூசாரி சிவண்ணா தலைமையில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் ஆற்றுக்கு சென்றனர். அங்கு மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடந்தது. இதையடுத்து அம்மன் சிலையை பூசாரி சிவண்ணா தலையில் சுமந்து அம்மனை அழைத்து வந்தார். அப்போது ஏராளமான பக்தர்கள் விநாயகர், சிவன், பார்வதி, முருகன் உட்பட பல்வேறு தெய்வங்களின் வேடங்கள் அணிந்து ஊர்வலமாக வந்தனர். மேலும் பக்தர்கள் பலர் காவல் தெய்வங்கள் வேடம் அணிந்து நடனமாடி வந்தனர். இதேபோல் குறவராட்டம் ஆடிக்கொண்டு சில பக்தர்கள் ஊர்வலத்தில் வந்தனர். ஆற்றை கடந்து ஊர்வலம் வந்தபோது அங்குள்ள விநாயகர் கோவில் முன்பு காத்திருந்த பெண்கள் மலர் மற்றும் பழங்கள் வைத்து மாரியம்மனை வரவேற்றனர். பின்னர் தாளவாடி பஸ் நிலையம் பகுதியில் மாரியம்மனுக்கு பக்தர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தலைமலை ரோடு, ஓசூர் ரோடு வழியாக அம்மன் ஊர்வலம் சென்றது. பின்னர் அங்கிருந்து அம்மன் ஊர்வலம் போயர் வீதி மற்றும் அம்பேத்கர் வீதிக்கு சென்றது. அங்கு மலர்களால் பக்தர்கள் பாதை அமைத்து அம்மனை வரவேற்றனர்.
இதையடுத்து மாரியம்மன் அங்கிருந்து ஊர்வலமாக கோவில் வளாகத்தை சென்றடைந்தது. கோவில் வளாகத்தில் மேளதாளங்கள் தப்பட்டைகள் முழங்க தலைமை பூசாரி சிவண்ணா மாரியம்மன் உற்சவ சிலையை சுமந்தபடி குண்டத்தை நோக்கி விரைந்து சென்றார். இந்த கோவிலில் தலைமை பூசாரி சிவண்ணா மட்டுமே குண்டமிறங்கி தீ மிதிப்பார். மற்ற பக்தர்கள் யாரும் குண்டமிறங்க அனுமதி கிடையாது. எனவே குண்டம் பகுதியில் ஆயிரக்கணக்கான தமிழ்நாடு மற்றும் கர்நாடக மாநில பக்தர்கள் திரண்டிருந்தனர். குண்டத்தை பூசாரி நெருங்கியதை கண்டதும் அங்கு கூடியிருந்த பக்தர்கள் விண்ணதிர பக்தி கோஷங்களை எழுப்பினர். இதையடுத்து 30 அடி நீளம் 4 அடி உயரமுள்ள குண்டத்தில் தலைமை பூசாரி சிவண்ணா இறங்கி தீ மிதித்தார். குண்டத்தில் பூசாரி தீ மிதித்த போது வானில் கருடன் வலம் வந்தது. இதை கண்டது பக்தர்கள் பக்தி கோஷங்கள் முழக்கினர். குண்டம் இறங்கிய பூசாரி சிவண்ணா நேராக கோவில் கருவறைக்கு சென்றார். கருவறைக்குள் பூசாரி சென்றதும் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. பூஜைகள் முழுவதும் கர்நாடக மாநில முறையில் நடைபெற்றது. இதனால் அந்த பகுதி முழுவதும் சாம்பிராணி மணக்க ஒரே புகை மண்டலமாக காட்சியளித்தது. மேலும் அங்கு கூடியிருந்த பக்தர்கள் கையில் இருந்த பூமாலை, வேப்பிலை, உப்பு, சாம்பிராணி ஆகியவற்றை குண்டத்தில் வீசினர். பின்னர் சிறப்பு பூஜையுடன் கோவில் விழா நிறைவடைந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி. நிஜாம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவகுமார். சென்னைக்கு மெரினா அக்கா கடை போல் வில்லியனூர் அருகே பெரம்பை கிராமத்தில் 50 ரூபாய்க்கு அளவில்லா சாப்பாடு குவியும் வாடிக்கையாளர்கள். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அருகே தமிழக பகுதியான பெரம்பை கிராமத்தில் புதியதாக அக்கா கடை திறக்கப்பட்டுள்ளது. சென்னை மெரினாவில் உள்ள அக்கா கடை போல் பெரம்பைக்கு அக்கா கடையின் புகழ் திறக்கப்பட்ட சிறிது நாட்களிலேயே பட்டி தொட்டி எங்கும் பரவியுள்ளது. தற்போது நாளுக்கு நாள் விலைவாசி உயர்ந்து கொண்டே வரும் சூழலில் அனைத்து பொருட்களின் விலை கூடி கொண்டே இருக்கும் நிலையில் அதை தவிடு பொடியாக்கும் வகையில் வில்லியனூர் அருகே உள்ள பெரம்பை அக்கா கடையில் 50 ரூபாய்க்கு அளவில்லா சாப்பாடு, மீன் வறுவல், மீன் குழம்பு, சாம்பார், ரசம், அப்பளம், பொரியல், ஊறுகாய், மோர் ஆகியவை சேர்த்து ஒட்டு மொத்தமாக 50 ரூபாய்க்கு அளவில்லா சாப்பாடு வழங்குவதுடன் காரணமாக இக்கடையின் கூட்டம் அலைமோதி வருகிறது. மேலும் சாப்பாடு மிக நன்றாக இருப்பதாக வாடிக்கையாளர்கள் கூறி வருகின்றனர். இது குறித்து கடையின் உரிமையாளர் கூறுகையில், வாடிக்கையாளர்களுக்கு மிக குறைந்த விலையில் உணவு கொடுப்பது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும், நியாயமான லாபத்துடன் வருமானம் கிடைத்தாலே போதும், இதை ஒரு சேவையாகவே செய்வோம் என்றும் தெரிவித்தார். வாடிக்கையாளர்கள் கூறுகையில், சென்னை மெரினாவுக்கு அக்கா கடை போல் புதுச்சேரி அருகே தமிழக பகுதி பெரம்பையில் அக்கா கடை மிக புகழ்பெற்று விளங்குகிறது என்று மகிழ்ச்சியோடு தெரிவித்தனர். மேலும் நாளுக்கு நாள் கடையில் கூட்டம் அதிகரிப்பதன் காரணமாக மேற்கொண்டு கூடுதலாக உணவு சமைத்து வருகிறோம் என்றும் கடையின் உரிமையாளர் தெரிவித்தார்.